உடனே கௌதமுடைய செல்லுக்கு ஃபோன் பண்ணி என்னை வந்து மீட் பண்ண சொல்லுங்க.
சரிங்க சார்.
யார் பேச்சடா கேட்ட?
ஏய், கௌதம் பேச்ச கேட்டு தான் நான் இப்படிலாம் பேசுறேன்.
கௌதமா?
அவன் யாரு என்னன்னு தெரியுமா உனக்கு?
சிவா எதுக்காக அப்படி சொன்னா?
சார், கௌதமுக்கு ஃபோன் பண்ண மொபைல் ஆஃப்ல இருக்கு சார்.
என்னாச்சு? அப்படியா? சரி, அட்ரஸ் இருந்தா எடு.
சார் ஒரு நிமிஷம் சார்.
என்ன இவ்வளோ நேரம் தேடிட்டு இருக்க? கௌதம், 88 Krishna Nagar, Valasaravakkam. Excuse me.
Yes.
Hello sir, இங்கே கௌதம்னு.
Hello. கௌதம் அவர் வெளில போயிருக்காரு. நீங்க?
நான் அவருடைய பாஸ் கதிர்.
ஓ வாங்க சார், வாங்க, உள்ள வாங்க.
It's okay. Gautham எப்போ வருவார்னு தெரியுமா?
தெரியல சார், 1 வீக்கா நானே அவரை தேடிட்டு இருக்கேன்.
1 வீக்காவா?
ஏதாவது முக்கியமான விஷயமா சார்?
இல்லை, வந்தால் எனக்கு கொஞ்சம் கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள்.
Yeah definitely.
Okay, bye.
Nice meeting sir. என்ன இது, அண்ணனும் தம்பியும் மாறி மாறி வந்து தேடிட்டு போறாங்க. என்ன மேட்டரா இருக்கும்? இவனை வேற ஆளையே காணுமே.
கௌதம் நம்மக்கிட்ட பணிவாகவும் நல்ல விதமாகவும் நம்பிக்கைக்குரியவனாகவும் இருந்திருக்கிறான். திடீர்னு ஒரு வாரமாக ஆள் இல்லை.
அகல்யாவை கெடுத்துட்டதா சொல்கிற கௌதம் ஒருவேளை இவனா இருக்குமோ? என்ன ஒன்றும் புரியலையே. ரெண்டு கௌதமும் ஒன்னா இல்லை வேற வேறையா? இப்போ கௌதம் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணுமே, யார்கிட்ட கேட்டால் தெரியும்? அகல்யா கூட படித்தவங்க கிட்ட மறுபடியும் விசாரிச்சா உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்க முடியுமா? மறுபடியும் நாமளே பெங்களூர் போய் கௌதம் பற்றின எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த குழப்பம் தீரும். சரி,
கௌதமா?
அதான் உங்களோட காலேஜில் படித்தாரே சார்,
கௌதமா சொல்லுங்க.
அவரோட நீங்கள் எடுத்த ஃபோட்டோ ஏதாவது இருந்தால் கொஞ்சம் கொடுக்க முடியுமா?
அவர் போட்டோ உங்களுக்கு எதுக்கு சார்?
உங்கள் கூட படித்த அகல்யாவை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
தெரியும் சார், சொல்லுங்க.
அகல்யாவுக்கு இப்போ ஒரு சின்ன ப்ராப்ளம், அந்த விஷயமா தான்.
அகல்யாவுக்கு ப்ராப்ளமா?
உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான் சார். கௌதம்னு யாரோ ஒருத்தன் வந்து அகல்யாவை ரேப் அட்டம் பண்ணதா.
சொல்லுங்க. அவனால அகல்யாவுக்கு மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா?
ஆமாம் சார்.
என்னன்னு விவரமா சொல்லுங்க சார்.
கௌதம் ஏதோ அடிக்கடி டெலிஃபோன் பண்ணி அகல்யாவை மறுபடியும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கானா, அவனை கொஞ்சம் வார்ன் பண்ணணும். அது இல்லாமல் அந்த விஷயம் அகல்யாவோட புருஷனுக்கும் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் தெரியக்கூடாது. அதனால தான் அகல்யா என்னை அனுப்பி வச்சாங்க. எனக்கும் அந்த கௌதமுடைய ஃபோட்டோ கிடைச்சதுன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும் சார். ஏன்னா நான் அவனை பார்த்ததே இல்லை.
என்ன சார், காலேஜில் படிக்கும்போது அகல்யாவை அவன் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தான், இப்பவுமா? ஆனா காலேஜில் எடுத்த போட்டோலாம் இப்ப என்கிட்ட இருக்குமான்னு தெரியலையே சார். நீங்க வேணும்னா ஒண்ணு செய்யுங்க சார். அவன் ரிமாண்ட்ல இருந்தப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா ஜெயில் ரிஜிஸ்டர்ல போட்டோ இருக்க வாய்ப்பு இருக்கு சார். அங்க போய் பாருங்களேன். ஏன் சார் நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமே சார்?
எப்படி சார் முடியும்? அதனால் அகல்யா வாழ்க்கைக்கு வேற ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா?
கரெக்டு தான் சார், ரொம்ப கரெக்ட். நீங்க ஜெயிலரை போய் பாருங்க, அங்க கண்டிப்பா போட்டோ இருக்கும்.
Thank you sir, bye.
வாங்க.
ஏப்பா,
Director சொன்ன மாதிரி அந்த லைட் எடுத்து அனுப்பிச்சிடுறேன். ஓகே. தர்மாக்குள்ள அந்த சைடு மாற்று. Okay okay.
Good morning Hari.
Good morning madam.
Good morning.
Good morning madam. Good morning madam.
Good morning.
Okay தான் மேடம்.
என்ன இவ்வளோ லோல வச்சிருக்கீங்க? ஹைட் எடுங்க. இருங்க நான் பாத்துறேன். அண்ணா கிளேர் வருதுன்னா?
இதோ கட் பண்ணுறேன் மேடம்.
இங்கே வச்சா நல்லா இருக்கும்.
கொஞ்சம் ரைட்டில் வைக்கவா?
ஆமா, இது கொஞ்சம் ரைட்ல வைங்க, ரொம்ப ஃபாரா இருக்கு.
இங்கே வைப்போண்ணே.
இது என்ன ஸ்பூன்? இது எதுக்கு இங்க இருக்கு? இது எடுங்க.
இல்லை மேடம். ஓ சரி மேடம்.
ரொம்ப ஜாஸ்தி திங்ஸ் இருக்கு, கொஞ்சம் ஸ்பேஸ் பண்ணி விடுங்க.
சரிங்க மேடம்.
ஆர்டிஸ்ட் ரெடி ஆயிட்டாங்களா?
பார்க்குறேன் மேடம்.
சரி போய் பாருங்க. ரெடி ஆயிட்டாங்கன்னா வர சொல்லுங்க.
சரிங்க மேடம்.
மேடம் இப்போ செக் பண்ணுங்க.
ஃபிளாஷ் வச்சிட்டீங்களா? இன்னும் கொஞ்சம் ஹைட் எடுங்க, ஹைட் பத்தல.
சரிங்க மேடம்.
என்ன ஹரி என்ன பண்ணிட்டு இருக்காங்க? டைம் ஆகுது, சீக்கிரம் வர சொல்லுங்க.
இதோ பார்க்குறேன் மேடம்.
இதை கொஞ்சம் திருப்பி வைங்க. ஓ காட், thanks Siddharth.
என்ன Ahalya, கொஞ்சமாவது ஜாக்கிரதை இருக்க கூடாதா? இப்ப நான் வந்து பிடிக்கலன்னா என்ன இருக்கும்? இத பார், உன்னை யாராவது இப்படி கஷ்டப்பட்டு வேலை செய்ய சொன்னாங்களா? பேசாம அப்படி ஒரு சேர் போட்டு உட்காந்து ஹரிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்க வேண்டியது தானே?
அப்படியெல்லாம் என்னால இருக்க முடியாது சித்தார்த். நான் விஷுவல் கம்யூனிகேஷன்ஸ் படிச்சதே இப்படி ஓடி ஆடி வேலை செய்யறதுக்கு தானே. அதுக்கு இப்பதான் சந்தர்ப்பமே கிடைச்சிருக்கு. This is my job.
Okay, this is your job. உன்னோட இன்ட்ரெஸ்ட்ல எனக்கு நல்லா புரியுது. ஆனா வயித்துல குழந்தை இருக்கும்போது கொஞ்சமாவது ஜாக்கிரதையா இருக்க வேண்டாமா Ahalya?
கொஞ்சம் முன்னாடி. சாரி,
இத பார், தயவு செய்து நீங்க முதலாளி நான் தொழிலாளின்னு ஆரம்பிச்சிடாத. நீ இந்த வேலைக்கு சேர்ந்ததுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வேலை செஞ்சுட்டு இருக்க. ஒரு சாதாரண ஆஃபீஸ் கோவர் மாதிரி போஸ்ட் ப்ரொடக்ஷன்லயோ இல்ல ப்ரீ ப்ரொடக்ஷன்லயோ இருக்க வேண்டியது தானே? எதுக்காக ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குலாம் வந்து கஷ்டப்படணும்? அதையும் மீறி உனக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரணும்னு தோணுச்சுன்னா ஓரமா ஒரு சேர் போட்டு அந்த ஹரிக்கு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கூட அவன் பண்ணுவான். நீ போ ஹரி.
சார்
மேடம்க்கு ஒரு சேர் போடு, போய் உட்காரு போ, ப்ளீஸ் போ.
சார் கரெக்டாக இருக்குங்களா?
ஆ, நோ ப்ராப்ளம். எல்லாம் ஓகே தானே?
Okay sir.
அந்த ஸ்பூன் போர்ஷன்லாம் கொஞ்சம் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணுங்க. ஆ, ஆர்டிஸ்ட்லாம் ரெடியா?
ரெடி ஆகிட்டு இருக்காங்க சார்.
ஹரி, நீ போய் ஆர்டிஸ்ட் கூட்டு வா.
Okay sir.
கோவமா? நான் முதலாளியா நடந்துக்கிட்டா உனக்கு கோவம் வருது இல்ல?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லாட்டி நான் சொல்றதை கேட்டிருப்பியே.
நீங்க சொன்னது நான் என்ன கேட்கல.
உட்கார சொன்னேன், உட்காந்தியா? That's good. Pass சொன்னா இப்படிதான் கேட்கணும். Ahalya, நான் உன் மேல ரொம்ப உரிமை எடுத்துக்கிறேன்னு உனக்கு தோணுதா?
ஏன் திடீர்னு இப்படி கேட்குறீங்க?
காரணமாக தான் கேட்குறேன், பதில் சொல்ல.
உண்மையை சொல்லணும்னா நீங்க அப்படிதான் நடந்துக்கிறீங்க. என்ன ஒரு ஒர்க்கரை வேலை செய்ய விடாம ஏதாவது சொல்லி என் சுதந்திரத்தை கட்டுப்படுத்திட்டே இருக்கீங்க.
எதிர்பார்த்தேன், நீ இப்படி ஒரு பதில் சொல்லுவேன்னு நான் கண்டிப்பாக எதிர்பார்த்தேன். ஆனால் நான் ஏன் இப்படி ஒரு கேள்வி கேட்டேன்னு நீ தெரிஞ்சுக்கணும்ல?
Ahalya, இன்னைக்கு வரைக்கும் நீ உன் மனசுக்குள்ள என்ன ஒரு தப்பானவனை தான் பார்த்துட்ருக்க. அதனால தான் நான் உன் மேலே உண்மையிலேயே அக்கறை காட்டினாலும் நீ அதை உதாசீனப்படுத்திடுற. கரெக்டா? Ahalya, நீ என்ன எப்படி வேணாலும் நினச்சிக்கோ, ஆனால் நான் உன்னை பற்றி என்ன நினைக்கிறேன்னு நீ தெரிஞ்சுக்கணும். நான் உன்னை என் கூட பிறந்தவன் மாதிரி தான் பார்க்குறேன்.
சித்தார்த்.
ஆமாம் Ahalya, நீ இதை நம்புறியோ நம்பலையோ, உனக்கு ஒருவேளை இதெல்லாம் புரியாமல் கூட இருக்கலாம். But I look up on you as my sister. மற்றபடி நீ என்னை பற்றி என்ன நினச்சாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
சித்தார்த், உங்களுக்குள்ள இப்படி ஒரு ஃபீலிங் எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல.
நீ எதுவுமே சொல்ல வேண்டாம். என் மனசுக்குள்ளே இருக்கிறத நான் உங்ககிட்ட ஓப்பனாக சொல்லிட்டேன், அவ்வளோதான். அதுக்காக நீ உன்னை மாற்றிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீ எப்படி இருக்கியோ அப்படியே இரு.
இல்ல
இந்த டாபிக் இதோட விட்டுருமா? ம்.
சித்தார்த்.
ஹரி ஆர்டிஸ்ட் கூப்பிட சொன்னாரு, கூப்பிட்டியா?
சார், இதோ வந்துட்டே இருக்காங்க சார்.
சீக்கிரம், டைம் ஆகுது இல்ல. அந்த ஸ்பூன்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. பண்ண சொன்னல, இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அதோ பண்ணிடுறேன் சார்.
ஆ அண்ணா, லைட்டிங்லாம் கரெக்டாக இருக்கா?
இப்போ கரெக்டாக இருக்கு.
சீக்கிரம் வர சொல்லுங்க ஆர்டிஸ்ட்டை.
ம், நல்லா தான் வச்சிருக்கா வீட்டை. என்ன முருகா?
அடடட ஐயாவா, வாங்க வாங்க, பார்த்து வாங்க, பார்த்து ஈரமா இருக்கு, பார்த்து வாங்க வாங்க வாங்க. மா, பெரிய ஐயா வந்திருக்காரு.
இத வந்துட்டேன்.
என்னடா முருகா, எப்படி இருக்கு வீட்டு சமாச்சாரமெல்லாம்? இங்கே உனக்கு வசதியா இருக்கா?
எனக்கு என்னையா வசதி வேண்டி கிடக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லாம எல்லாரும் இங்க சந்தோஷமா இருக்காங்க. ஐயா கேட்க மறந்துட்டேன், சூடா காஃபி இல்ல கூல் ட்ரிங்க்ஸ் ஏதாவது சாப்பிடுறீங்களா?
சூடா காஃபி கொண்டா.
அம்மாட்ட பேசிட்டு இருக்க, காஃபி கொண்டு வரேன்.
அப்பா, என்னப்பா எப்படி இருக்கீங்க?
என்னம்மா புது குடுத்தனம்லாம் எப்படி இருக்கு?
வசதியா தான்ப்பா இருக்கு. இப்போதான் உங்களுக்கு இங்க வர வழி தெரிஞ்சுதா?
புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ண கொஞ்சம் சுற்றிக்கிட்டு இருந்தேம்மா. இன்னும் சரியாக கிடைக்கல, அதனால தாம்மா வர முடியலை. இங்கே வந்தால் உடனே போயிடவா முடியும்? இல்லை நீ தான் அனுப்பிச்சிருவியா என்ன?
ஆமா, என்னை விட உங்களுக்கு பிசினஸ் தான் வர வர ரொம்ப முக்கியமா போயிடுச்சுல.
இல்லடா, அப்பா எது பண்ணாலும் உன்னோட நன்மைக்காக தான் இருக்கும். ஆமா, என்ன உன் வீட்டுக்கு வந்த விருந்தாளிக்கு காஃபி கொடுக்க எவ்வளவு நேரமா பண்ணுவீங்க?
ஸ்பெஷல் காஃபி ஆச்சே, கொஞ்சம் லேட்டா தான் கிடைக்கும்.
ஆ ஓ,
முருகா, எங்க காஃபி கொஞ்சம் சீக்கிரமா கொண்டு வாங்க, இல்லன்னா நம்ம விருந்தாளி போயிட போறாரு.
என்னப்பா?
வாங்க, எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன மாப்பிள்ள, சௌக்கியம்தான். உட்காருங்க மாப்பிள்ள.
இல்ல நீங்க பேசிட்டுங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
எனக்கும் உடனே போகணும், முக்கியமாக உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன்.
அப்பா, இவ்வளவு நேரம் இங்க இருந்துட்டு தான் போவேன்னு சொன்னீங்க, அதுக்குள்ள கிளம்புறேன்னு சொல்றீங்களே.
ஐயா காஃபி.
அது வந்ததும் போகணும்னு சொன்னால் நீ கோச்சிக்குவேன்னு மெதுவாக சொல்லலான் இருந்தேன்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
பொண்ணு சந்தோஷமாக வாழணும்னு தான் ஒவ்வொரு தகப்பனும் நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறான். எங்களுக்கெல்லாம் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஜோடி பொருத்தம் நல்லபடியாக தெரிஞ்சாலும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே உள்ள மனப்பொருத்தம் எவ்வளோ தூரம் சரியாக இருக்குன்னு தான் தெரியல. தப்பாக நினச்சிக்காதீங்க மாப்பிள்ளை. கல்யாணமாகி இவ்வளவு நாளில் நீங்கள் ரெண்டு பேரும் சிரித்து பேசிக்கிட்டதை கூட நான் பார்த்ததில்ல. என் கண்ணு முன்னாலேயே நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு தகப்ப மனசு எவ்வளவு பாடுபடும்னு உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. நடந்ததை சொல்லி காட்டுறேன்னு நினைக்காதீங்க. இப்போ ரெண்டு பேரும் தனி கொடுத்தனம்னு வந்துட்டீங்க. இனிமேலாவது நீங்கள் சண்டை சச்சரவு இல்லாமல் சந்தோஷமாக சௌக்கியமாக இருக்கணும். அதுதான் என்னோட ஆசை. அப்படி என் ஆசை நிறைவேறத்துக்கும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள இனிமேலும் எந்த மனஸ்தாபமும் வராமல் இருக்கவும் நீங்கள் உபகாரமாக நினச்சி ஒன்று பண்ணணும்.
என்ன பண்ணணும்?
இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த விளம்பர தொழிலை நீங்கள் விட்டுறணும். ஒரு தொழில் செஞ்சாதான் வருமானம் வரும், குடும்பம் பெருகணும்னு இருந்தாலும் எந்த தொழிலால் குடும்பம் விருத்தியாகணுமோ அதே தொழிலால் குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்படி சொல்கிறேன் மாப்பிள்ள. புது பிஸ்னஸுக்கு உண்டான எல்லா ஏற்பாட்டையும் பண்ணிட்டு வந்து தான் இதை உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன்.